சோழனை மடுவில் வீழ்த்திய வரலாறு. இப்போ அதை பற்றி பார்ப்போம் நம்ம. மதுரை ஆண்ட சுந்தரேச பாதசேகர பாண்டியனிடம் படைபலம் குறைவு. சோழனின் படைபலம் ஆயிரம் அதிகம். எனவே அவன் பாண்டியனை வெல்ல பெரும் படையுடன் வந்தான். ஒற்றர் மூலம் செய்தி அறிந்த பாண்டியன் சோமசுந்தர கடவுளின் அருட்துணை வேண்டி பிரார்த்தித்தான். வெல்வாய், நாமே வந்து போர் செய்வோம் என்ற அசரீரி எழுந்தது. துணிவுடன் போருக்கு சென்றான் பாண்டியன். பாண்டியன் படைகளின் முன் சிவபெருமான் வேடர் வடிவம் தாங்கி குதிரை மீது வந்தார். இறைவனின் வாள்வீசையும் வேல் வீச்சையும் கண்டு அஞ்சி புறம் முதுகிட்டு ஓடினான் சோழன். இறைவன் மறைந்தான். சோழனை தொடர்ந்து துரத்தி சென்றான் பாண்டியன். சிறிது தூரம் சென்று திரும்பி பார்த்த சோழன் வேடுவன் இல்லை என்று அறிந்தான். துணிந்து பாண்டியனை எதிர்த்து போரிட்டான். கடல் போன்ற சோழப்படை முன் நிற்க முடியாத பாண்டியர் படை பின் வாங்கி ஓடியது. இப்போது பாண்டியனை சோழன் துரத்தத் தொடங்கினான். பயந்து ஓடிய பாண்டியன் மடு ஒன்றில் வீழ்ந்தான். சோழனும் வீழ்ந்தான். ஆனால் பாண்டியன் இறைவன் அருளால் உயிர் தப்பி மடுவில் இருந்து வெளியேறினான். சோழன் அங்கேயே இறந்தான். நன்றி.